அப்ப இது வரைக்கும் வந்துகிட்டு இருக்காளா?
இல்லைம்மா, நான் அவளை சேர்க்க மாட்டேம்மா. நீங்க தான் சொல்லிட்டீங்கல்ல, இனிமே அவளை எப்படி ஷோரூம்ல நான் சேர்ப்பேன்?
இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவி சிறகடிக்க ஆசை சீரியலோட இன்னொரு எபிசோட ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம். என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா, மீனா முத்து கூட்டிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு வந்து பேசுறாங்க. அருண் வந்து இவரோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவேன்னு சொன்ன விஷயத்த பேசும்போது நான் ஸ்டேஷன் போய் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் போறாரு. அதுக்கப்புறமா அவங்க ஒய்ஃபு கிட்டேயும் மீனா சொல்லிட்டு வராங்க, கொஞ்சம் பாத்துக்கோங்கம்மா அப்படின்ட்டு. அவர் கண்டிப்பா பார்த்து பாருமா, ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி விடுறாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா சரி மீனா நீ போ, நான் ஏதாச்சும் பாக்குறேன் அப்படின்ட்டு மீனா கிளம்புறாங்க. முத்து வந்து ஷெட்டுக்கு போறாரு. அதுக்கப்புறமா மனோஜ் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த டைம்ல விஜயா வந்து சொல்றாங்க, நீ சாப்பிட்டுட்டு கிளம்பிருப்பேன் இல்லடா நினைச்சேன் அப்படின்ட்டு. உடனே வந்து இப்படி லேட்டாலாம் போகாத, லேட்டா போனேன்னா வேலைக்காரங்களால நம்பி எதுவும் கொடுக்காத, நீ லேட்டா போனேன்னா என்ன பண்ணுவான்னு கேட்கும்போது, அது இல்லாம நான் இல்லாத டைம்ல வந்து ரோகிணி உட்காந்துப்பா அப்படின்ட்டு. என்னடா சொல்றேன்னு கேட்கும்போது, இல்லம்மா ரோகிணி முன்னாடி எல்லாம் வருவாள் அதை சொல்றேன் அப்படின்ட்டு. இல்ல நீ பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அவ இனி வந்து அவளை வர வேண்டாம்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ரோகிணியை போய் விஜயா திட்டுறாங்க, நீ வந்து என்னை என்னைக்காச்சும் கடைக்கு போனேன்னா அதுக்கப்புறம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ரோஹிணி வந்து மனோஜிட்ட சொல்றாங்க, எதுக்காக நமக்குள்ள விஷயத்தெல்லாம் உங்க அம்மா கிட்ட சொல்றா, பர்சனல் எல்லாம் எதுக்கு உங்க அம்மா கிட்ட சொல்றா அப்படின்ட்டு கேக்குறாங்க. அது இல்ல நம்ம அம்மா மடக்கி மடக்கி கேட்டாங்கல்ல அப்படின்ட்டு. ஓ அம்மா மடக்கி மடக்கி கேட்டாலும் நீ மடங்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கேக்குறாங்க ரோஹிணி. அதுக்கப்புறமா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவனை இப்படியே விட்டாச்சுன்னா அம்மா பக்கமே போயிருவான், இவனை வேற ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் வந்து சீதா வந்து அருணோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா சொல்றாங்க, இப்ப வந்துருவோமா, அதுக்கப்புறமா கோயிலுக்கு போலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அருண் வந்துறாரு. இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, உங்க கோயிலுக்கு தானே போறீங்க, உங்க அம்மா கிட்ட அம்மா கிட்ட சொல்லி பேசிட வேண்டியதானே அப்படின்ட்டு. இல்ல ஃபர்ஸ்ட் எங்க அக்கா கிட்டயும் மாமா கிட்டயும் சொல்லணும், அதுக்கப்புறமா தான் அம்மா கிட்ட சொல்லணும். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், எங்க அக்காவை வந்து எங்க மாமா பாத்துக்கிற மாதிரி நீங்க என்ன பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அருண் சொல்றாரு, கண்டிப்பா நல்லா பாத்துப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா முத்து கூட இருக்கவங்க எல்லாருமே, ஷெட்ல இருக்கவங்க எல்லாருமே முத்துவை குடிக்க வச்சு அருண் வீட்டுக்கு வந்து கலாட்டா பண்றாங்க. கலாட்டா பண்ண உடனே அருண் வந்து அதை வீடியோ எடுத்துட்டே இருக்காரு. ஆனா இதுல வந்து முத்து எதுவுமே பண்ணல, முத்து பேசாம இருக்கிறாரு. செல்வம்க்கும் தெரியாது இங்கதான் வர போறாங்கன்ட்டு. கூட இருக்க ரெண்டு பேரும் தான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. முத்து சொல்றாரு, நான் பாட்டு காரை ஓட்டிட்டு இருந்தேன், என்ன வந்து தேவையில்லாம வந்து என் லைசன்ஸை பிடிக்க வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா மட்டும் பேசுறதை தவிர வேற எந்த வம்பு தும்பு எதுவுமே பண்ணல அவரு. ஆனா அருண் வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இவர் தான் சொல்லிட்டு எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து நிற்கிறாரு. இதுக்கு இதை வந்து ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் வராரு. யாருன்னு பாத்தீங்கன்னா சத்யா, அதாவது மீனாவோட தம்பி வராரு. வந்து என்னடான்னு கேட்கும்போது அங்க யாரோ 4 பேர் வந்து டிராபிக் போலீஸ் வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இவ்வளவுதான் என்னோட எபிசோடுக்கு வந்து எபிசோடு வந்து இதோட முடியுது. நாளைக்கு எபிசோடு எனக்கு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.